ஆண்களும் அழுவார்கள். அன்பிற்கினியவர்களே, மாமல்லபுரம் திருக்குடும்ப தேவாலய பங்கிலிருந்து அன்பு வணக்கங்கள். ஆண்கள் அழுவது இயல்புதான். வலியும் வேதனையும் இழப்பும் தோல்வியும் விரக்தியும் சோகமும் அழுகையும் கண்ணீரும் மனித பொது உணர்வு. ஒரு மனிதன் குழந்தையாய் பிறக்கின்ற பொழுது அழுகின்றான். குழந்தையின் அழுகை மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி. இயற்கையின் அற்புதம் இது, ஆனந்த அனுபவம். ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது எல்லாரும் அழுகின்றார்கள். இழப்பின் வேதனை, வேதனையின் வெளிப்பாடு அந்த ஒப்பாரி அழுகை. ஆக அழுகை என்பது மனித வாழ்வின் இயல்பான உணர்ச்சி வெளிப்பாடு. அது பலவீனம் அல்ல, வலிமை, ஆறுதல். உணர்வுகளை அழுகையாக வெளிப்படுத்துவது ஒரு மனிதனின் அடையாளம். உடலும் மனமும் சோர்ந்து உடைந்து சிதறி வலித்தால் யாருமே அழுவார்கள். ஆண்களும் அழுவார்கள். சிலர் அதை வெளிக்காட்ட மாட்டார்கள். பெரும்பாலும் அப்பாக்கள் தங்கள் பிள்ளைகளின் முன்னால் அழமாட்டார்கள். ஆனால் நிச்சயம் அவர்களும் அழுகிறார்கள். கவிஞர் நா. முத்துக்குமார் இதை அழகாக எழுதுகிறார். தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன் பிள்ளை தலை நிமிர்ந்து நிற்க தலைகுனிந்து மறைவில் அழும் தகப்பன்கள் எத்தனை பேர். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. ஆம்பளை புள்ள அழக்கூடாது என்று சொன்னது யார்? ஆண்டவர் இயேசுவே அழுதாரே. தனது நண்பர்கள் லாசர், மார்த்தா, மரியா இவர்களை சந்திக்க இயேசு பெத்தானியாவுக்கு செல்கிறார். அங்கே லாசர் இறந்து போயிருக்கின்றார். மார்த்தாவும் மரியாவும் தங்களுடைய சகோதரருடைய இறப்பில் இடிந்து போயிருக்கின்றார்கள். அங்கு வந்த இயேசு தன் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய லாசர் இறந்து போயிருப்பதை அறிந்து கண்ணீர் விடுகிறார், அழுகிறார். கிங் ஜேம்ஸ் என்ற விவிலிய பதிப்பிலே யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 35ஆம் இறை சொற்றொடரில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கின்றது: இயேசு அழுதார். விவிலியத்தில் இருக்கின்ற மிகச்சிறிய வாக்கியம் இதுதான். வாக்கியம் சிறியதுதான், நேசமும் அது சுமந்து வரும் வலியும் ஏராளம். எனவே இயேசு அழுதார். கல்வாரி குன்றிலே சிலுவையில் சித்திரவதையை அனுபவித்த இயேசு கதறி அழுகின்றார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர்? விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டிலே சங்கீத மகாராஜா பேரரசர் தாவீது பல சந்தர்ப்பங்களில் அழுததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தன் மகன் அப்சலோம் இறந்தபோது தாவீது மனம் வருந்தி அழுததாக விவரிக்கப்பட்டுள்ளது. சாமுவேல் 2ஆம் புத்தகத்தில் 18ஆம் அதிகாரம் 33ஆம் இறைச்சொற்றொடரில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கின்றது. பேரரசர் தாவீதின் மகனான அப்சலோம் தன் தந்தைக்கு எதிராக கலகம் செய்கிறார்.
பின்பு நடந்த போரில் அப்சலோம் இறந்ததை கேள்விப்பட்ட தாவீது மிகவும் துயரமடைந்து புலம்பி அழுததாக சாமுவேல் 2ஆம் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 33ஆம் இறைச்சொற்றொடரிலே நாம் வாசிக்கின்றோம். என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே, அப்சலோமே என் மகனே என்று தாவீது கதறி அழுகின்றார். இதே சாமுவேல் 2ஆம் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 4வது இறைவசனத்தில், அரசர் தம் முகத்தை மூடிக்கொண்டு என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று குரலெழுப்பி அழுது கொண்டிருந்தார் என்று வாசிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எது நடந்தாலும் ஜடம் போல இருக்க இரும்பல்ல இதயம். சதையும் இரத்தமுமான மனித இதயம், மனம் ஓர் உணர்வு குயில். அது மகிழும், ஆர்ப்பரிக்கும், அழும், கண்ணீர் விடும். மனிதர்கள் அழுவார்கள், ஆண்களும் அழுவார்கள். நன்றி.